உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு, அறிவியலே ஆச்சரியப்படுற அளவுக்கு நம் தமிழ் ஜோதிடத்தில் தமிழ் வாரங்களை வந்து கிரகணங்களை வைத்தே நம்ம சொல்லுவோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாய், புதன் அப்படின்னு சொல்லி கிரகணங்களுடைய பெயர்களையே நம் தினங்களுக்கு வைத்திருப்போம். இந்த தினங்களில் எந்தெந்த செயல்கள் செய்ய வேண்டும், எந்தெந்த செயல்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் ஜோதிடம் சொல்கிறது. அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னு உடனே எல்லோரும் கோவிலுக்கு போகணும், பக்தியா இருக்கணும், அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அந்த செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்ட்டு எல்லோருக்கும் தெரியப்பட வேண்டியது இருக்கு. செவ்வாய்க்கிழமை இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, இந்த விஷயங்கள் செய்தால் ஆபத்துகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க, நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. இந்த விஷ- செவ்வாய்க்கிழமை வந்து எந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு தெரிந்ததை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடாத விஷயங்களை பார்த்துருவோம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு உடனே நம்மளுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தெரியாது. இந்த கிரணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதுல தேவ கிரணங்கள் அப்படின்ற ஒரு கிரணம் இருக்கு. இந்த கிரணங்கள் என்ன ஆகும்னாக்கா நம்ம மனிதர்களுக்கு நன்மைகள் நிறையா செய்யும். அதாவது அந்த கிரணங்கள் இருந்து வார கதிர்வீச்சு மனிதர்களுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல விஷயங்களும் தரும். அதே இது கிரணங்கள்லே மனிதர்களுக்கு பாதகமான கிரணங்கள் இருக்கு. இந்த கிரணங்கள் மனிதர்களுக்கு தீமைகளை கொடுக்கும். தீமையை ஒரு கதிர்வீச்சு கொடுக்கறதுனால மனிதர்களுக்கு உகந்தது அல்ல. இந்த மாதிரி தான் செவ்வாய் கிரகம் இருக்கு. செவ்வாய் கிரகத்தில் வரும் கதிர்வீச்சினால மனிதர்களுடைய மூளையில் இருக்கிற ரத்த ஓட்டங்கள் அதிகரிக்கும். இந்த ரத்த ஓட்டங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் வேகமா இருக்கும். ரத்தங்கள் அதிக ஸ்பீடு இருக்கிறதுனால பல உடல் உபதைகளும் வரும். அந்த உடல் உபதைகள் வரும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முடி வெட்டுவாங்க. செவ்வாய்க்கிழமை முடி வெட்டக்கூடாது. அடர்த்தியான முடிகள் இருந்தாலும் புதன்கிழமை வெட்டலாம், மற்ற நாட்கள் வெட்டலாம், செவ்வாய்க்கிழமை வெட்டக்கூடாது. ஏன்னா இங்க ரத்த ஓட்டங்கள் அதிகமா இருக்கும்போது நாம முடி வெட்டணும்னு வச்சுங்க, அதனால என்ன ஆகும்னாக்க எங்கேயோ இடத்தில் கத்திப்படுவதற்கான வே ஒரு சம்பவம் நடக்கும். முடி வந்து நம்ம தலைக்கு வந்து பாதுகாப்பானது. தலையை வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம செவ்வாய் கிரகத்திலிருந்து வார கதிர்வீச்சு வந்து நம்ம தலையில பட்டுறதுனால தலையில பட்டு அது உள்வாங்கி மூளையை போய் பாதிக்கும். இதை தடுப்பதற்காக நம்மளுக்கு முடி வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கு. முடியை வந்து நம்ம வெட்டுவதால் முடிகள் குறையும். குறையதுனால அது கதிர்வீச்சு நம்ம தலையில பட்டு நம்மளுக்கு சில தீய விளைவுகள் வரும். இதனால செவ்வாய்க்கிழமை முடி வெட்டாதீங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நகம் வெட்டக்கூடாது. நகம் வெட்டினா வந்து உங்களுக்கு வந்து அந்த ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால எங்கேயோ ஒரு இடத்துல லைட்டாக பட்டுரும், பட்டுட்டா ரத்தங்கள் பீரிட்டு வரும். அதனால வந்து இது ஆபத்தானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால செவ்வாய்க்கிழமை முடிவெட்டுவதும் நகம் வெட்டுவதும் தவறானது. இதே இது செவ்வாய்க்கிழமை வந்து முடி வெட்டுனா என்னப்பா அப்படின்னா, நம்ம தமிழ் ஜோதிடத்தைப்படி என்ன ஆகுதுனாக்க ஒவ்வொருத்தருடைய ஆயுட்காலமும் எட்டு மாதங்கள் குறையுது. அதாவது நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை பிடிவாதமாக முடி வெட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்க, உங்களுடைய ஆயுட்காலத்துல எட்டு மாதங்கள் குறையுமா. இதே இந்து மதத்தின்படி பார்த்தோம்னாக்க செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது லட்சுமி தேவிக்கு உகந்த நாள். இந்த லட்சுமி தேவி என்ன செய்வாங்கன்னா நம்மளுக்கு, அதாவது மனிதர்களுக்கு செல்வத்தை கொடுப்பாங்க, செழிப்பை கொடுப்பாங்க, வருமானத்தை கொடுப்பாங்க. அதனால இந்த செவ்வாய்க்கிழமை அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் செய்யக்கூடாது. இந்த முடி வெட்டுறது நகை வெட்டுறதுலாம் வந்து அவங்கள அவமானத்திருப்ப மாதிரி, லட்சுமி தேவியும் அவமானம் செய்யற மாதிரி. அதனால அவங்க கோபத்துக்கு ஆளாவாங்க. கோபத்துக்கு ஆளானால் ஒரு வீட்டில் வந்து செல்வம் செழிக்காது, அதே மாதிரி வந்து ஒரு வருமானம் வராது. அதனால அந்த கிழமைகளில் யாரும் முடிவெட்டக்கூடாது அப்படின்ட்டு இந்து மதத்துல இருக்கு. இதுல இந்த செவ்வாய்க்கிழமை வந்து ஆஞ்சநேயருக்கு கொடுக்கப்பட்ட நாள். அதாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அது ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி அவருக்குன்னே ஒதுக்கியாச்சு. இப்படி ஒதுக்கப்பட்ட அந்த நாள்ல வந்து ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து அவர் வழிபட்டு இருக்கிற எல்லோரும் வந்து நல்ல விஷயம் நடக்கும். ஆனா அதே நாள்ல வந்து முடி வெட்டி நகை வெட்டி தெரிஞ்சா அதை அவரை அவமானப்படுத்துற மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயமும் பலரால நம்பப்படுது. இதனால இரண்டு வழிகளை பார்க்கலாம். ஒரு வழியில அறிவியல் முறைப்படி பார்த்தா இந்த நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது வந்து சில விஷயங்கள், அதாவது முடி வெட்டுறது சரி நகை வெட்டுறது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் மதம் சார்ந்து பார்த்தாலும் இங்க லட்சுமி தேவியையும் ஆஞ்சநேயரையும் அவமானப்படுத்துற செயல் இந்த நகை வெட்டுவது முடி வெட்டுவதும் அப்படின்ட்டு. ஆக மொத்தம் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது இருந்து அறிவியலும் மதத்திலையும் தவறு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செவ்வாய்க்கிழமை தான் நீங்க முடி வெட்டுவதும் நகை வெட்டுவதும் இருந்தால் குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது.